என்ன நடக்குதுன்னே தெரியல. என்ன கண்ணை மறைக்குது, புரியுதா இல்லையா? பல பேருக்கு பல விஷயமா குடும்பத்தில் பல வில்லங்கத்தை எடுத்து வருது, உடல் பாதிப்பை கொடுத்து வருது, நிம்மதி இல்லை. என்ன ரிட்டையரில் வாழ்கிற மாதிரி இருக்கு. எனக்கு மாற்றி கொடுத்தா ஏன்னு கேட்குற, உடத்துல நம்பி வந்துட்டேன், இனிமேச்சும் நல்லா மாற்றி கொடுன்னு கேட்குற, மாற்றி தரேன். குடும்பம்
உள்ள போமா
ம் மாறி மாறி உடம்பு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கு, புரியுதா இல்லையா?
அம்மா சத்தம் போடாதீங்கம்மா.
விரயத்தை கொடுக்குது, கடனை ஆக்குது, குடும்பத்துல யாருக்கும் நிம்மதி இல்லை, பல லட்சங்கள் போச்சு.
யாரு அதிகமா தொந்தரவு பண்ணீங்கன்னா பௌர்ணமி தான் குறி. அமைதியா இருந்தீங்கன்னா தொந்தரவு
எதை பண்றது ஏதை பண்றது, நான் யாருக்கு என்ன பண்ணேன், எனக்கு என்ன சோதனை ஏன்னு பார்க்கும்போது இவன் தொழில் தொழில் செய்யக்கூடியவனே, இவன் இந்த தொழிலை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி குல தெய்வத்தை கட்டி, வீட்டுல மாண்ட தெய்வத்தை கட்டி பல சோதனையாக குடும்பத்துல யாருக்குமே நல்லா இருக்காது.
சொந்தக்காரர்கள் என்ன எனக்கு தெரியாது, கொஞ்சம் வழி விட்டாங்க. நில்லுங்க தங்கா, கருப்பு பார்க்கணும்.
தாய் தகப்பன் பிள்ளை அண்ணன் தம்பி யாருக்குமே நல்லா இருக்காது. ஆமா இல்லையா? இன்னைக்கு விரயமாயி இருப்பமா சாவமா எப்படி வாழ்வது, குடும்பத்தோட தற்கொலை பண்ணிக்கலாம்னாலும் என்ன வந்துச்சு வந்துச்சா இல்லையா? இனிமே கவலைப்படா, இடத்துக்கு வந்துட்டேன். எல்லாத்தையும் மாற்றி அமைச்சு கொடுத்து நல்ல முறையில தொழிலை கொடுத்து கடனை கட்டி சந்தோஷமா பல்லாக்குல வர மாதிரி நான் அண்ணன்ட்ட சொல்லி என் தம்பிகிட்ட சொல்லி நான் கடனத்தை பூட்டி குதிரையில வந்து பக்கத்துல வந்து உதவி கட்டி தரேன். சந்தோஷம் தானே? ஆய் வாவடே ம் வாங்கறமா வாடா அப்படி கொஞ்சம் வா வாவடே ம் ம் வாவடே ம் உனக்கு துணை நான் வரவா?
சைடு கம்பியில்
ஆய் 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 ம் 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 நாலு பேருக்கு அள்ளி கொடுக்கணும், புரியுதா இல்லையா? சொல்லி கொடுக்கணும், நாலு பேர் வாழ வைக்கணும். வாழ வைக்கிறதா இவரோட வேலை. ஆனால் இதே குடும்பத்துக்கு ஒன்றும் விருத்தி இல்லை, புரியுதா இல்லையா? பல குடும்பத்தை வாழ வச்சான். ஆனால் இன்னைக்கு நட்டாத்திர நிற்கிற மாதிரி தருமாறி யாரோ செய்யற புண்ணியத்தில் யாரோ நல்லது பண்ண போய் ஐயா வலையில மாட்டிக்கிட்டார், புரியுதா இல்லையா? ஆனால் காக்கிறே விடலை, உயிர் போற கட்டம். ஆனால் நாற்பத்தி இடத்துக்கு கட்டின கங்கணம் உறுதிக்கு வச்ச கோரிக்கைக்கு வெற்றியாக்கி நான் உறுதியாக்கி தரேன். எந்த மாற்றம் இல்லை. உத்தரவு சந்தோஷம் தானே?
ம் அப்படி
எல்லாம் அப்படி சுற்றி போய் அங்கே நில்லுங்கண்ணா. இங்கே நிற்க கூடாது.
ம் ம்
முடிஞ்சவங்க அப்படி வந்துடும்.
ஒன்றும் கவலைப்படாத ராஜா, என்ன ஒன்றும் கவலைப்படாத, சரியா? ஆ ம் இன்னைக்கு எப்படியோ இருந்த, எப்படி எப்படியோ இருந்த, எல்லாமே தடுமாறி போச்சு. என்ன நானும் ஒன்று பேருக்குள்ள வந்தான், ஆடக்கூடிய வந்தான், ஆடி பூசி, புரியல இல்லையா? உபசாரமாக குதிரையில் வரணும், பார்க்கக்கூடியவன் தள்ளி நின்று இன்னைக்கு பல மாற்றத்தை உருவாக்கி என்ன பண்ணுறது ஏது பண்ண தெரியாமல் நார்மல் கூட தடுக்க மாதிரி தடுமாறி போன நேரம் வந்துருச்சு. வந்துருச்சா இல்லையா? அதற்கான மாற்றத்தை கொடுத்து உருவாக்கி கொடுத்து அதை வெற்றியாக்கி உண்டாக்கி வெற்றி பண்ண போட்டுக்கிறேன். அப்புறம் சந்தோஷம் தானே? ம் விடு. ம் ஆ ஆ ஆ. ம் தீர்க்கவே தீர்க்க முடியல. மீண்டும் மீண்டும் உனக்கு பல சோதனைகள் வந்துக்கிட்டு இருக்கு. வருதா இல்லையா? ஆ இந்த சோதனையிலேருந்து மாறி வரணும். பல கஷ்டத்திலிருந்து வெளியாகி வரணும். உனக்கு நம்பி வந்திருக்கேன், என்னை காப்பாற்றி போய் தானே போகிறேன். காப்பாற்ற கவலைப்படாத, சரியா? உன் மனம் நல்ல மனம், உறுதியான புள்ள. யார் எது சொன்னாலும் நம்பிடுவ, அந்த மாதிரி நம்பி வளர்ந்து வருவ. நான் இருக்க உனக்கு உறுதுணையா. கவலைப்படாத, சரி, சந்தோஷம் சந்தோஷம் தானே? ம்
ஆனவங்கெல்லாம்
ம் ஏன் ம் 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 ஏன் கவலைப்படாத, சரியா?
பாருங்க, முடிக்கிறது நல்லா அடிக்கிற ஒரு ஒரு உருக்கி அடிச்சீங்கன்னா பன்னெண்டு மணி ஆகும்.
கவலைப்படாத, நான் பாதுகாப்பேன், சரியா? வந்த எனக்கு மனசு வந்த பிறகு நான் விட்டா கொடுக்க போறேன், சரியா? நான் இருக்கேன் உனக்கு பாதுகாத்து வைக்கிறேன், கவலைப்படாத. உன் குடும்பம் உன் பிள்ளைய, உன் குடும்பம் உன் பிள்ளைய இன்னைக்கு செதறி நிக்கிது, செதறி நிக்கிது. வயிற்ற கட்டி வாயை கட்டி உருவாக்கி உள்ளாங்கல்ல வச்சு சாப்பிட்டு சாப்பிட்டாங்க வளர்த்து கொண்டு வந்தேன். இன்னைக்கு இங்கிட்டு ஒரு பாதை, அங்கிட்டு ஒரு பாதை, அங்கிட்டு ஒரு பாதை தடுமாறி நிக்கிது. என்ன காரணம்? நான் யாருக்கு என்ன பண்ண, யார் சொத்தை நான் எடுத்தேன் அப்படித்தானே கேட்கிறேன். நீ யார் சொத்தையும் எடுக்கல. நேர காலங்கள் கடைசி நேரம். உனக்கு எதிரி யாரும் இல்லை, கவலைப்படாத. இந்த கிரக வட்டங்கள் அப்படி சுரட்டி விட்டுருச்சு. கிரகம் முடிஞ்ச பதினெட்டு நாள் தான் இருக்கு, சரியா? உனக்கு ஒண்ணு சேர்த்து உருவாக்கி வெற்றியாக்கி தரேன்.
பேசாதீங்க யாரும்.
ஒண்ணு கவலைப்பட வேண்டாம், சரியா? சந்தோஷம் தானே? உன் மனைக்கு நான் வர்றேன். பௌர்ணமி மாசி என் வாசல் வந்துட்டேன். ம் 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 எல்லா காரியமுமே ஒதுங்கி நிற்கிது, புரியுதா இல்லையா? எல்லாமே ஒதுங்கி நிற்கிது. அதனால நீ படாத துன்பத்தை பட்டு வர, பல கஷ்டத்தை பட்டு வர, உன் சொல்லு கேட்க ஆள் இல்லை, சரியா? ஒதுங்கி நிற்கிற தெய்வத்தை நான் உருவாக்கி ஒன்று சேர்த்துக்கிறேன். ஒன்றும் கவலைப்படாத. என் வாசல் பௌர்ணமி அம்மாசியா இன்னும் தரேன். இதோ உன் மனையில ஈசானி மூலையில தொங்க விட்டு தெய்வத்தை செவந்துக்கிறோம். சந்தோஷம் தானே? ம் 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 ம்
அடிப்பா அடிப்பா.
சந்தோஷமா இருக்கா? சந்தோஷமா இருக்கா? இந்த சந்தோஷம் எப்போதும் நினைச்சுக்காங்க, புரியுதா இல்லையா? ஆ அதான் தெய்வம் வரக்கூடிய மூர்த்தி உறுதுணையா இருந்து எப்பவுமே உனக்கு உதவியா இருப்பார். சந்தோஷம் தானே? ம் ம் பட்டியில போகிறோம் என்ன பட்டி பெருகலை, பால்பானை போகலை, பல சிக்கல் ஏற்பட்டுருச்சு, பல வேதனை சோதனை ஏற்பட்டுருக்கு, பல துன்பத்துக்கு ஆளாகிட்டோம். நான் என்ன பண்ண ஏது பண்ணேன், இவ்வளோ சிரமத்துக்கு ஆளாகிறது. தாயே உன்னை நம்பி வந்திருக்கேன், எல்லாம் சரி பண்ணி உங்கள் சந்தோஷமான அப்போ எப்படி சந்தோஷமா இருந்தனோ அதே மாதிரி எனக்கு சந்தோஷத்தை கொடுத்துரு. அவ்வளோதானே? ஒன்று கவலைப்படாத. சந்தோஷத்தை கொடுத்து பௌர்ணமி அம்மாசியா. ம் என்னப்பா ஒன்றும் கவலைப்படாத, சரியா? ஒன்றும் கவலைப்படாத, நான் பார்த்து சரி பண்ணி கொடுத்துறேன், சரியா? ம் தலைக்கு மேலே வேட்டி ஏறி போச்சு, புரியுதா இல்லையா? பிரச்சனை மேலே பிரச்சனை, ஒன்றா ரெண்டா இது போய் வந்துருச்சு. எல்லாத்தையும் சரி பண்ணி நீ வரத்தில் வருவ, புரியுதா இல்லையா? நான் வர முடியாது. கொஞ்ச நாளா ஒதுங்கி நின்னா வேடிக்கை பார்த்துட்டேன். நான் வந்துடுறேன். சந்தோஷம் தானே? ம் உத்தரவிட்டேன். ம் ம் வெள்ளி செவ்வாய்க்கு வெள்ளி செவ்வாய்க்கு துர்க்கைக்கு ராகு காலத்தில். ம் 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 ம்
பம்பாடி பம்பாடி பம்பா பம்பா அடி சொல்லு அடி சொல்லு.